கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சு modi நிக்கிறத நம்ம பார்த்தோம். பிஜேபி என்கிற கட்சியே அன்பிட்டுங்க. அவ்வளவு வன்மம் நிறைஞ்ச பேச்சுங்க அவருடைய பேச்சு. எதிர்கட்சிகளை பார்த்து இன்னியெல்லாம் நீ எதிர்கட்சி வரிசையில உட்கார முடியாதுன்ற அப்படின்றாரு. இவிஎம் மிஷினை வச்சு ஓட்ட ஆட்டையை போட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம உழைக்கிற மக்களை மிரட்டி உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஓட்டு வாங்குவீங்க, அப்புறம் நாங்க பேசாம இருக்கணும். வணக்கம் தோழர்களே. நாடாளுமன்றத்துல மோடிஜி அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சிருக்காரு. அதை மறைக்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு எல்முருகனை வச்சு காவிகள் உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு modi அவர்கள் ஷாக் ஆகி நின்னதை இன்னைக்கு இந்தியா என்ன உலகம் பூரா பார்த்துச்சு. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சு modi நிக்கிறத நம்ம பார்த்தோம். ஆனா அதெல்லாம் திசை திருப்பணும், modi பட்ட அசிங்கத்தை மறைக்கணும், modi பட்ட அசிங்கத்தை வேற யாருக்கும் தெரியாம பாத்துக்கணும்னு இந்த காவி கும்பல்லாம் சேர்ந்து டிஆர் பாலு பேசுனதை தூக்கிட்டு வந்து அப்படியே பயங்கரமா நிக்கிறாங்க. அன்பிட்னு சொல்லிட்டாரு டிஆர் பாலு. யாரா? எல்முருகன் அன்பிட்னு சொல்லிட்டாரு. அது எப்படி ஒரு தலித் என்றும் பாராமல் அன்பிட்? ஐயோ, பிஜேபி தலித் இஷ்யூ தூக்குறது இருக்குல்ல, அதுதான் உலக அதிசயமே. எல்முருகன் அன்பிட் கிடையாது, பிஜேபி என்கிற கட்சியே அன்பிட்டுங்க. இந்தியாவுக்கு தகுதியற்ற கட்சி. ஏன்னா இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட ஒரு பண்பாட்டு சூழல் உள்ள ஒரு நாடு. இந்த கும்பல் இந்த நாட்டுக்கே தகுதி இல்லாத கும்பல். இதுல இருக்கிற modi தகுதியற்றவர்ன்ற அன்பிட் பிரதமரா இருக்க modi, இதுல என்ன வந்து குதிக்கிறீங்க பாவம்? சரிங்க, முதல்ல modi பட்ட அசிங்கத்தை பேசிடுவோம். தமிழ்நாட்டுக்கு modi பெருசா ஒண்ணும் கிளிக்கல. வந்து அப்பப்ப வந்து ஆத்தா ஹாய் ஏத்தா ஹாய் ஏதாவது பேசுவாப்புல, நாமளும் ஏ தமிழ்ல பேசிட்டாரியான்னு நம்பி கை தட்டுவோம். இப்படிதான் போயிட்டு இருக்கோம் நம்ம ஐயா மோடிஜி பேசுறதெல்லாம். சரி, பேசி தொலைங்கடா அப்படின்னு பார்த்தோம்னா பார்லிமெண்ட்ல வச்சு இன்னைக்கு உருட்டி இருக்கிறாரு. அவ்வளவு திமிரு, அவ்வளவு ஆணவம், அவ்வளவு வன்மம் நிறைஞ்ச பேச்சுங்க அவருடைய பேச்சு. எதிர்கட்சிகளை பார்த்து இன்னியெல்லாம் நீ எதிர்கட்சி வரிசையில உட்கார முடியாதுன்ற அப்படின்றாரு. இவிஎம் மிஷினை வச்சு ஓட்ட ஆட்டையை போட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம உழைக்கிற மக்களை மிரட்டி உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஓட்டு வாங்குவீங்க, அப்புறம் நாங்க பேசாம இருக்கணும். என்ன கேவலமான வேலை இது அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு, எதிர்கட்சியெல்லாம் இனி இருக்க மாட்டீங்க, நாங்க மட்டும்தான். இது எவ்வளோ பெரிய சர்வாதிகார பேச்சுன்னு பாருங்க.
எதிர்கட்சி இருக்கணுங்க, எதிராக ஒருத்தன் இருக்கணும், கேள்வி கேட்கணும், அப்பதான் நம்ம ஒழுங்கா இருப்போம். ஆனா நான் அப்படிதான், எவனும் என்ன கேள்வி கேட்கக்கூடாது, நான் மேலேருந்து ஸ்ட்ரைட்டா குதிச்சவன் அப்படின்னு சொல்ற கேடு கட்டத்தனத்துக்கு பேரு அராஜகம். அந்த கேடு கட்டத்தனத்துக்கு பேரு ஜனநாயக விரோதம். அந்த கேடுகட்டத்தனத்திற்கு பேரு பாசிசம். அந்த கேடுகட்டத்தனத்திற்கு பேரு தான் பார்ப்பனிய காவி சில்லறை அரசியல். புரியுதுங்களா உங்களுக்கு? நான் மட்டும்தான் இருப்பேன், எனக்கு கேள்வி கேட்க ஆளே இருக்கக்கூடாதுன்னா இதானே ஹிட்லர் முசோலின்லாம் பண்ணாங்க. ரைட்டுங்க, நம்ம அதுக்குள்ள கூட போல, சந்தோஷப்பட்டு போ. நாங்க தான் 400 சீட்டு ஜெயிப்போம். ஏன் 532 சீட்டு நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு சொல்லுங்க. எதுக்கு 400 சீட்டு? 100 சீட்டை வீணாக்கிக்கிட்டு மொத்தமாக நாங்கள் தான் உள்ளே வந்து உட்காருவோம், நாங்கள் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டோம், இவிஎம் மெஷின் ஃபுல்லாக செட் ஆயிடுச்சு, தட்டினோடனே எங்களுக்கு ரிசல்ட் சொல்லிடும் அப்படின்னு செட் பண்ணுங்களே. உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் ரத்தத்தில் அழட்டுமே. உங்க ஓட்டு போட்ட மக்களுக்கு இதை விட நீங்க என்ன பெருசா செய்ய போறீங்க சொல்லுங்க. அப்போ 400 சீட்டு நாங்கள் ஜெயிச்சிருவோம், எங்க கூட்டணி கட்சி எல்லாரையும் சேர்த்தோம்னா இவங்களே 350 380 வந்துருவாங்களாம், கூட்டணி கட்சியும் 1-2 ஜெயிச்சா கூட அதை வச்சு 400 வந்துருவாங்களாம். அப்போ இவிஎம் மெஷினை வச்சு 400 சீட்டுக்கு அடி போட்டுச்சு இந்த கும்பல் அப்படின்னு ஒண்ணு புரியுது. ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்க மாட்டேன், ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்க மாட்டேன், ஜனநாயகத்தை பாதுகாப்பேன், ஜனநாயகத்திற்கு ஒரு ஊருனா நான் எதிர்த்து நிற்பேன். இதெல்லாம் உங்களுக்கே சிரிப்பு வரலையா ஜி? நீங்க பண்ண ஜனநாயக நடவடிக்கை எல்லாம் சொல்லவா? பாபர் மசூதியை இடிச்சு விட்டு நாங்க இங்க ராமர் கோயிலை தான் கட்டுவோம் நீங்களே, அதுக்கு பேர் என்ன? சரி, ராமர் கோயிலை கட்டி தொலைங்கன்னு விட்டோம். ஆனா ராமர் கோயிலை கட்டும் போது 32 இந்து கோயில்ல மற்ற கோயில்களை இடிப்போம், இந்த பக்கம் 12 மசூதியை இடிப்போம், இந்த பக்கம் ஆயிரக்கணக்கான கடைகளை வீடுகளை இடிப்போம்னா அது என்ன இதுல வரும் சொல்லுங்க? அதெல்லாம் ஜனநாயக இது இல்லையா? ஜனநாயகத்துக்கு எதிரான இல்லையா? ஜனநாயகத்தின் குரல் வலையை மிதிக்கிறது இல்லையா? புல்டோசர் எடுத்துக்கிட்டு உங்க ஆளுங்க ஆளுக்காளு தெருவில் அலைகிறானுங்களே, ஏத்து கேட்டாலே வீட்டை இடிப்போம் அப்படின்னு வீட்டை இடிக்கிறாங்களே, அதுக்கு பேரு ஜனநாயக விரோதம் இல்லையா? இன்னைக்கு 10,000 பேருக்கு மேல இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கீங்களே, போர் நடக்கிற இடத்துல உயிரை பணைய வச்சு பணத்துக்காக போயிருக்கானுங்களே, சம்பளத்துக்காக சோத்துக்காக எதிர்காலத்துக்காக போயிருக்கானுங்களே இளைஞர்கள், அவங்களுக்கு பண்ணது உங்களுக்கு துரோகமா தெரியலையா? ஜனநாயக விரோதமா தெரியலையா? சரிங்க, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை உடைச்சு ஒரு தேர்தல், ஒரு சாமி, ஒரு மதம், ஒரு கட்சி, ஒரு சோறு, ஒரு துணின்னு வந்து நிக்கிறீங்களே, இது அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? ஜனநாயக விரோதமா தெரியலையா mister G, Modi ji? What is this? என்ன நீங்க வாட்டுக்கு அடிச்சுட்டு போறீங்க?
அதுல அவர் போட்டார் பாருங்க ஒரு வெடிகுண்டு, அதாங்க ஹைலைட்டே. நான் வந்து வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன், வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல, டப்புனு ஒரு காங்கிரஸ்கார எம்பி எந்திரிச்சார். நீங்க வாரிசு அரசியலை எதிர்க்கிறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முத அமித்ஷா மையம் தானே மூணாவது முறையா ஐசிசில தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவர் ஆசியா லெவல்ல அவர் தான் இப்ப தலைவர். அடுத்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட் அந்த கிளப்புக்கு தலைவரா போறாராம், அவ்வளவு பணம் செலவழிச்சு போறாராம். அது இப்ப அடிபட்டு இருக்கு. அடிச்சு விட்டாருங்க, மூஞ்சி தொங்கி போச்சு, செத்து போச்சு, தலை கவுந்து போச்சு, மூஞ்சி இப்படி பார்த்து பதில் சொல்ல முடியல அவரால, அப்படியே நொந்து போய் நிக்கிறாரு ஜி 56 இன்ச்சு modi. நமக்கே வருத்தமாகிற அளவுக்கு தொங்கி போய் நின்னாரு, மூஞ்சிய தொங்க போட்டு நின்னாரு. நாம என்ன சொல்றோம்னா, இப்படியெல்லாம் கேள்வி வரும்னு எதிர்கொள்றதுக்கு தயாரா இருந்திருக்கணும். அமித்ஷாவுடைய மகன் வெறும் 60,000 ரூபாய்க்கு பிசினஸ் ஆரம்பிச்சு பல ஆயிரம் கோடிக்கு அதிபரா இன்னைக்கு இருக்காரு. எப்படி 3000 கோடி வச்சிருந்த அதானி பல பல பில்லியன் டாலர் வச்சிருக்கிறது ஏன் எப்படி? இந்தியாவினுடைய சகல வளங்களையும் அதானி அம்பானிகளுக்கு உங்க ஊருக்காரங்க பங்கு போட்டு கொடுத்தீங்களே, இதெல்லாம் தெரியாதா? சரி அதை விடுங்க. ஓ மகே அதானி மகே எப்படி இவ்வளவு சம்பாரிச்சாரு சொல்லுங்க. இதே குஜராத்தோடைய மினிஸ்டர் முதலமைச்சருடைய பொண்ணு கிர்காடுகள்ல 244 ஏக்கர் நிலத்தை பாதுகாக்கப்பட்ட புலிகள் சரணாலயம் அது, அதுல 244 ஏக்கர் எழுதி கொடுத்து எப்படி? என்னாஜி எங்க பார்த்தாலும் பழங்குடி மக்களை தெருவில் வரட்டினீங்களே எப்படி? நிறைய கேள்வி இருக்கு. இன்னைக்கு இந்த கேள்வி அவர் கேட்ட பிறகு அசிங்கப்பட்டு நின்னாரு. மொத்தமா பிஜேபியில இன்னைக்கு அமைச்சரா இருக்கிற பாதி பேருக்கு மேல வாரிசு அரசியல் வந்தவங்க, சரிங்களா? ரெண்டாவது அந்த கட்சியை அவங்க அப்பனோ தாத்தாவோ உருவாக்கல. ஆனா மாநில கட்சிகள்ல அவங்க அப்பாவோ தாத்தாவோ யாரோ உருவாக்குறாங்க. இந்தவங்க அந்த கட்சியோட தொடர்ந்து வளர்ந்து வர்றாங்க. அதுக்குள்ள நெகட்டிவ் இருக்கா? இருக்கா, அதை சரி பண்ணிக்கலாம். ஆனா உங்க அளவுக்கு உருட்டுறதுக்கான வேலை இங்க இல்லை, முடிச்சுட்டு போங்க. அப்புறம் இன்னொன்னு, திடீர்னு a raja பேசுறாரு, எங்க மாநிலத்துக்கு வர வேண்டிய பணம் ஏன் வரல? நீங்க இந்த ரெண்டு பேரிடர் நிகழ்ந்திருக்கு, வெள்ளம் வந்திருக்கு, மழை வெள்ளம். நீங்க ரெண்டு பேரிடருக்கு நீங்க தர வேண்டிய பணத்தை இன்ன வரையும் தரல. 37,000 கோடி கேட்டிருக்கு tamilnadu அரசு, ஒத்த ரூபா கொடுக்கல. நீங்க எல்லா மாநிலத்துக்கும் பங்களிப்பா வரியிலிருந்து கொடுக்கக்கூடிய பேரிடர் மேலாண்மை நிதியை கொடுத்திருக்கீங்க. ஆனா இந்த பேரிடருக்கான சிறப்பு நிதியை நீங்க ஒதுக்கவே இல்லை. எப்போ ஒதுக்குவீங்கன்னு a raja கேட்கிறாரு. கேட்ட உடனே அப்படியே மழுப்புறாங்க, பதிலே கிடையாது. எப்படி கமுக்கமா இருக்க முடியுமா இருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீ தண்ணியில கடந்து சாகு, புயல்ல கடந்து சாகு, நீ நாசமா போ தமிழ்நாட்டுக்காரன். ஏன்னா நீ எனக்கு ஓட்டு போட மாட்டேன், உனக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன். புரியுதுங்களா? annamalai வாய்கிழிய பேசுறாரே, போய் கேட்டு வாங்க, தமிழ்நாட்டினுடைய நிதியை கேட்டு வாங்க annamalai.
வாய் கிழிய கிழிய பேசுவார் annamalai, ஆனா அங்க போய் நிக்க மாட்டாரு. இத டிஆர் பாலு பேசுறாரு. இவர் பேசிட்டு இருக்கும்போது டிஆர் பாலு பேசுறாரு. a raja பேசி முடிக்கிறா, டிஆர் பாலு எந்திரிச்சு பேசுறாரு. பேசும்போது அண்ணன் எல்முருகன் எந்திரிச்சு பேசுறாரு. டப்புன்னு இடையில மறிக்கிறாரு. அண்ணன் எல்முருகன் என்ன துறை? நீங்க என்ன நிதித்துறையா? நிர்மலா சீதாராமன் தானே பேசணும். அப்படின்னா உள்துறை அமைச்சர் பேசட்டும், பிரைம் மினிஸ்டர் பேசட்டும், எல்லாம் அங்கதானே உட்காந்துருக்குங்க. நீங்க எதுக்கு எந்திரிச்சு பேசுறீங்க? tamilnadu ல இருக்கிற ஆள் நீங்க, tamilnadu மக்களின் நலனுக்காக பேசியிருக்கணும். tamilnadu மக்களினுடைய நலனுக்காக வராத பணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நானும் அதை முன்மொழிகிறேன், எங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, அப்படி இது தேர்தல் காலம், நீங்க கொடுக்கலன்னா எங்களுக்கு ஒரு பையன் ஏற்கனவே ஓட்டு போட மாட்டேன், சுத்தமா போட மாட்டான் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கணும்ல. ஆனா அதை விட்டுட்டு இவர் எந்திரிச்சிட்டு நாங்க எல்லா பணத்தையும் கொடுத்தோம்னே டப்புன்னு டிஆர் பாலு சொல்றேன், நிப்பாட்டு நிப்பாட்டு, நான் பேசிட்டு இருக்கேன்ல, இடையில எதுக்கு நீங்க பேசுறீங்க? உங்க துறையே இது கிடையாது, நீ ஏன் பேசுற? You are unfit for this job அப்படின்னு சொல்லிடுறாரு. அது கோமா சொன்ன உடனே இது எப்படி பிரபாண்டா பண்ணப்படுதுன்னா, நீ ஒரு தலித்து, நீ அமைச்சரா இருக்கிற தகுதி இல்லை அப்படின்னு இவர் சொல்லிட்டாருன்னு கிளப்புறான். tamilnadu க்குள்ள அரசியல் பண்ண ஒரு மண்ணு இல்ல, ஒரு வழி இல்ல. இந்த கும்பல் tamilnadu க்குள்ள அரசியல் பண்ணணும்னா செஞ்சதை மக்கள்கிட்ட போய் சொல்லணும். இங்க எதுவுமே செய்யாத அந்த கும்பல் வாயில வடை சுட்டுட்டு இருக்கு. உடனே இன்னைக்கு annamalai சொல்றாரு, பொது இடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் டிஆர் பாலு. எதுக்கு எதுக்கு பொது இடத்துல மன்னிப்பு கேட்கணும்? ஒரு தலித் என்றும் பாராமல் தலித் என்பதற்காகத்தான் இவர் வந்து அன்பிட்னு சொன்னாரு அப்படின்னு பிளேட்டை மாத்தி, எப்படி உதயநிதி ஸ்டாலின் நாங்க வந்து சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொன்ன உடனே சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்றதுக்கு பதிலா அங்க போய் என்ன சொன்னா இந்துக்களை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பிரபாண்டா பண்ணி பரப்புனாங்களே, அது போல இங்க தலித் என்பதனால் எல்முருகனை இவர் இழிவு செய்து விட்டார் அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க. அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, எனக்கு அவர் பேர் மறந்து போச்சு, நான் நினைவூட்டிட்டே இருக்கேன், எனக்கு அவர் பேர் ஞாபகத்து வரல. அப்படி வந்தா நாளைக்கே உங்களுக்கு நான் அந்த பேரை சொல்லுவேன். tamilnadu டினுடைய பட்டியலின தலைவரா ஒரு அண்ணா இருக்கிறாங்க, டாக்டர் அவர். அவரை டெல்லியில வச்சு இல கணேசன் என்கிற பார்ப்பான் கையை முறிச்சிருக்காரு, அடிக்க போயிருந்திருக்காரு. அவர் பத்திரிகையாளர்கள்ட்ட கதறாரு, நான் தலித்துன்றனால என்னை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு போனார் அவர். இவங்க தலித் விடுதலை குறித்து பேசுறாங்க. இன்னொன்னு கூட சொல்லுவீங்க, இதே RSS ஒரு தலித் தலைவராக முடியுமா? ஏன் சித்பவன் பார்ப்பனர் தவிர யாரும் தலைவராக முடியலையே. ஏன் பெண்கள் தலைவராக வரவே வாய்ப்பில்லையே? ஏன் பெண்கள் உறுப்பினராகவே இருக்க முடியாதே? இதெல்லாம் பேசலாமா வச்சு உழ வச்சு? உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, tamilnadu க்கு தர வேண்டிய பணத்தை நம்ம கேட்கிற போது சம்பந்தமே இல்லாம இடம் மறிச்சு நாங்க கொடுத்துட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு கேவலமான வேலை செஞ்ச எல்முருகனை சாதியா சொல்லி tamilnadu க்குள்ள பரப்பி இதை ஓட்டு பொறுக்கலான்னு annamalai நினைச்சா உங்க கனவும் உங்க பேச்சும் உங்க உருட்டும் tamilnadu க்குள்ள செல்லாது.
தெளிவா சொல்றேன், இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா இருக்க modi அன்பிட் ஆனவர். இந்த நாட்டுல கட்சி வளர்க்கறதுக்கு RSS BJP சங்க பரிவார் கும்பல் அன்பிட் கும்பல். இந்த நாட்டுல, அது குறிப்பா தமிழ்நாட்டுக்குள்ள வாயில வடை சுட்டுட்டு இருக்கிற annamalai அன்பிட் annamalai. இப்ப புரியுதுங்களா? இந்த காவிகளே இந்த உலகத்துல வாழ்றதுக்கே அன்பிட் ஆனவங்க. நீங்க வந்து எங்கிட்ட பேசாதீங்க, கொஞ்சம் ஓரமா ஒத்துங்க.